Hi friends and families, welcome to Ajwa's Diary. நம்ம இன்னைக்கு பணம் சேமிப்பு குறிப்பு தான் பார்க்க போறோம். இது ஒரு சின்ன குறிப்பு தான், ஆனா சின்னதுன்னு நினைக்காதீங்க. இதனால பயங்கரமா முன்னேறினாலும் இருக்காங்க. எப்படின்னு பார்ப்போமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப பணம் சேமிப்பு குறிப்பு அப்படின்னு எடுத்துட்டோம்னா, சேமிப்பை ஒரு மாசம் வரையும் நம்ம கவுண்ட் பண்ணிக்குவோம். ஏன் நம்ம இதை வந்து ஒன் மந்த்னு எடுத்துக்கிறோம்னா, கிட்டத்தட்ட நம்மளுக்கு எல்லாத்துக்கும் மோஸ்ட்லி மந்த்லி சேலரியா தான் இருக்கும். ஸோ ஒரு சேமிப்புன்னு எடுத்துக்கிட்டா பெரும்பாலான வீட்டுல வந்து மந்த்லி சேமிப்பு தான் அதிகம், சரியா? ஒரு சில பேத்துக்கு அன்றாட வருமானமாவும் இருக்கும். அன்றாட வருமானம் உள்ளவங்கன்னா அதை உண்டியல போட்டு சேர்த்து மந்த்லி சேமிப்பாகவும் மாத்தலாம். இல்ல மந்த்லி சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும் எப்படி சேமிப்பு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஆஹ் இதை வந்து நம்ம மூணா பிரிச்சுக்குவோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வாரம், ஒரு மாதம், ஒரு ஆண்டு, சரியா? இப்ப ஒரு வாரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு வாரத்துல ஏழு நாட்கள் மொத்தம் இருக்கு. இப்போ இந்த ஏழு நாட்கள்ல ஒரு நாளைக்கு ஒரு இருபது ரூபாய் எடுத்து வைப்போம். இருபது ரூபா வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய காசா தெரியாது. ஆனா இதுவே நம்மளுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து ஒரு ஹெல்ப் பண்ணும். அதனால ஒரு நாளைக்கு ஒரு இருபது ரூபாயோ இல்லது நம்மளால முடிஞ்ச ஒரு பத்து ரூபாயோ கூட எடுத்து வைக்கலாம். இப்போ ஒரு நாளைக்கு இருபது ரூபாய் எடுத்து வச்சோம்னா ஏழு நாளைக்கு அதே இருபது இருபது இருபதுனா நூத்தி நாற்பது ரூபாய் ஆயிடுச்சு நம்ம சேவிங்ஸ்ல. சோ இது என்னடா இதெல்லாம் இருபது ரூபா நம்மளுக்கு ஒரு காசா அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா கிடையாது. எந்த இடத்துலயாச்சும் இது நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். முக்கியமா இந்த வீடியோ யார் யார் பாக்குறாங்களோ இதுக்கப்புறம் இந்த குறிப்பை தெரிஞ்சுக்கிட்டு சின்ன சின்ன தொகையை சேர்த்து வைக்க ஆரம்பிங்க. அடுத்து இந்த பணம் சேமிப்பு குறிப்புல அடுத்து என்னன்னு பார்த்தோம்னா ஒரு மாதம். இப்ப நம்ம ஒரு மாதத்துல ஆஹ் மொத்தம் நம்மளுக்கு நாலு வாரம் வரும். நாலு வாரம்னா ஒரு வாரத்துக்கு நம்ம நூத்தி நாற்பது ரூபாய் எடுத்து வச்சிருக்கோம். அதே மாதிரி நாலு வாரம் கவுண்ட் பண்ணோம்னா நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது ஐநூத்தி அறுபது ரூபாய் ஆயிருச்சு. இப்போ இந்த ஐநூத்தி அறுபது ரூபாய் வந்து நம்மளுக்கு ஒரு மாசம் சேவிங்ஸ்ல வந்துருச்சு. இப்போ இந்த ஐநூத்தி அறுபது ரூபாய் நம்மளுக்கு ஒரு பெரிய காசா நினைப்போம். ஆனா எதுலயாச்சும் ஒரு இடத்துல நம்மளுக்கு இது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாவும் உறுதுணையாவும் இருக்கும். முக்கியமா ஹவுஸ் ஒய்ஃபுக்கு முக்கியமாக இது தேவைப்படும். ஒரு பால் செலவுக்கோ அல்லது ஒரு கரண்ட் பில்லுக்கோ அல்லது ஒரு டிவி ரீசார்ஜுக்கோ அல்லது ஒரு நகை சீட்டுக்கோ இந்த சேமிப்பு, இந்த இருபது ரூபா சேமிப்பு ஒரு மாசத்துல ஒரு ரெண்டு மூணு மடங்கு உயரும் போது நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால டெய்லியும் நம்மளால முடிஞ்ச இருபதோ ஒரு பத்தோ எடுத்து வைப்பது அவசியம், மிக மிக அவசியம்.
இப்ப நம்ம ஒரு மாசத்துக்கு ஐநூத்தி அறுபதை சேவ் பண்ணியாச்சு. அடுத்து ஒரு ஆண்டுன்னு எடுத்துட்டோம்னா மொத்தம் பன்னெண்டு மாசம். இப்போ ஒரு நாளைக்கு பாருங்க, நம்ம அன்னைக்கு நம்ம ஒரு நாளைக்கு இருபது ரூபா எடுத்து வச்சது ஒரு ஆண்டுக்குன்னு கவுண்ட் பண்ணது ஒரு மாசம் ஐநூத்தி அறுபது ரூபா ஆனது. அப்படியே பன்னெண்டு மாசம் ஐநூத்தி அறுபது ஐநூத்தி அறுபது ஐநூத்தி அறுபது மொத்தம் ஆறாயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபா நம்ம சேவ் பண்ணிட்டோம். இப்ப இந்த ஆறாயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபா முக்கியமா எல்லாத்துக்கும் எதுக்கு தேவைப்படும்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. சிந்திச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. எல்லா குடும்பத்திலையும் மோஸ்ட்லி ஒரு ஒரு ஆண்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஆஹ் நம்மளுக்கு வந்து கடன் இருக்கும். அதுல ரொம்ப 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 முக்கியமான கடன்னா நம்ம ஜுவல்லரி கடனா எடுத்துக்கலாம். இந்த எல்லார் வீட்லயும் நம்ம அடகு வச்சிருப்போம். அடகு வச்சா அடகு வச்சதோட இது வந்து ஒன் இயர்க்கு ஒன்ஸ் நம்ம வந்து மாத்தி மாத்தி வைக்கணும். முடிஞ்சவங்க திருப்பிடுவாங்க, முடியாதவங்க மாத்தி வைக்கணும். அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து நிக்கும், திருப்ப முடியாம இருக்கும். ஆனா நம்ம இல்லத்தரசிகள் நல்லா முக்கியமா கவனிச்சு ஒரு இருபது ரூபாய் எடுத்து வச்சா இந்த ஆறாயிரத்தி எழுநூத்தி இருபது ஒரு ஆண்டுக்கு வந்து நம்ம வந்து இந்த நகைக்கு இன்ட்ரெஸ்ட் மாதிரி கட்டி நம்ம மாத்தி வைக்கலாம். அப்ப அந்த சிறு துளி நம்ம சேர்த்தோம்னா ஒரு பெரும் வெள்ளம் நம்மளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் குறையுது. அப்போ இது வந்து நம்ம பெண்களான நம்ம தலையாய கடமை அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஒரு நாளைக்கு இருபது ரூபான்னு சும்மா சின்ன அமௌண்ட் தான் எடுத்தோம். ஆனா அது நம்மளுக்கு எப்படி ஒரு ஜுவல்லரிக்கு கட்டுற மாதிரி ஒரு அமௌண்ட்டா மாறுது. எல்லார் வீட்லயும் இப்ப இருக்க காலத்துல ஆஹ் எல்லார் வீட்லயும் நகைக்கடன் ஒண்ணு வந்து ஒரு அத்தியாவசியம் மாதிரி ஆயிருச்சு. ஆனா நம்ம வச்சிருவோம், அதை திருப்பணும்னு ஒரு காலமும் நினைக்க மாட்டோம். இன்னைக்கு வச்ச மாதிரி இருக்கும், கட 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 கடன்னு அது ஒரு ஆண்டு முடிவடைஞ்சிரும். அந்த நேரத்துல அந்த சமயத்துல நம்மளுக்கு பல செலவுகள் இருக்கும், நம்ம இதுக்குன்னு அமௌண்ட் ஒதுக்க முடியாது. ஆனா வீட்டுல இருக்க இல்லத்தரசிகள் இந்த மாதிரி இருபது ரூபாயோ ஒரு பத்து ரூபாயோ ஒரு சின்ன சின்ன தொகையை எடுத்து வைக்கிறதன் மூலம் ஒரு நகை கடனோ அல்லது ஒரு டூ வீலர் கடனோ அல்லது ஏதாச்சும் நம்மளுக்கு கெடுபிடியான ஒரு இன்ட்ரெஸ்ட், முக்கியமா அந்த வட்டி தொல்லை அதுல இருந்து மீட்டெடுத்து வெளியில வரலாம். அதனால சிறுக சிறுக சேமிச்சு பெருகு பெருவெள்ளம் கொண்டு வருவோம். இந்த மாதிரி சிறு சேமிப்பு மூலம் நிறைய பேர் பெரிய பலன் அடைஞ்சிருக்காங்க. எது நாள் வரையும் யாரும் சேமிக்க தொடங்கலனாலும் சேமிக்கிறது எப்படின்னு தெரியலனாலும் இந்த ஒரு சின்ன வீடியோ பார்த்து எல்லார் ஃபேமிலிலையும் ஒரு மாற்றம் வரட்டும். முக்கியமா பெண்கள் வீட்டுல இருக்க இல்லத்தரசிகளுக்கு முக்கியமான ஒரு மாற்றம் வரும்னு நான் எதிர்பார்க்கிறேன். இப்போ நான் சொன்ன வீடியோல ஏதாவது பிழை இருந்தாலோ அல்லது உங்களுக்கு எது தேவைப்பட்டாலோ இல்லை மோட்டிவேஷன் இருந்தாலோ எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் நீங்க சொல்றத வச்சுதான் எனக்கு மோட்டிவேஷன் அதிகமா உண்டாகும்.
இது போல எந்த மாதிரி வீடியோ போடலாம், இந்த மாதிரி யார் வாழ்க்கையில எடுத்து வச்சு யார் யார் வாழ்க்கையில இந்த மாதிரி நகை கடன் கட்டுறதுக்கு யூஸ் ஆச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. சிறுதுளி பெருவெள்ளம். நம்ம பெண்களால சாதிக்க முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. பெண்கள் தான் வீட்டினோட கண்கள், தூண்கள்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இது ஒரு சின்ன குறிப்பு தான், நான் பெரிய பலனை கொடுக்கும். Thanks for வாட்சிங்.